காமராசர் கதிர் விருது பெற்ற மரியாதைக்குரிய புதுச்சேரியினுடைய முன்னாள் முதல்வர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் Vaithilingam அவர்கள் இப்பொழுது ஏற்புரையாற்றுவார்கள்.
நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு முதல் துணையாக இருப்பது யார் என்று சொன்னால் மதிப்பிற்குரிய எழுச்சி தலைவர் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், எந்த ஒரு ஆலோசனையும் அவரை கேட்காமல் எடுப்பது இல்லை என்பதுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இவரை இவருடைய கருத்தை எடுத்துக்கொண்டுதான் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், கடந்த நாடாளுமன்றத்திலே நாம் எப்படி தேர்தலை சந்தித்தோம் என்பது. இந்த நாடாளுமன்ற தேர்தலே அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முக்கிய நோக்கமாக இருந்தது. அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகளை எல்லாம் ஒன்றாக பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைய தினம் ஆளக்கூடிய கட்சியானது அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் எல்லா தலைவருடைய வரலாறையும் மாற்றி எழுத வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். மகாத்மா காந்தி அவர்களையும் மறக்கடிக்க வேண்டும், நேரு குடும்பத்தையும் மறக்கடிக்க வேண்டும், அதே போல அம்பேத்கருடைய பெயரையும் மறக்கடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கையாக இருந்தது. அந்த கொள்கையின் அடிப்படையிலே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்தார்கள். அதை தடுத்து நிறுத்தியது யார் என்று சொன்னால் நம்மளுடைய எழுச்சி தலைவருடைய துணையோடு ராகுல் காந்தி அவர்கள்தான் நிறுத்தி இருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். நாங்களெல்லாம் அந்த பாராளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்கின்ற நேரத்தில் எங்களுடைய கையிலே இருந்தது என்னவென்று சொன்னால் இந்திய அரசியல் அமைப்பு அமைப்பு சட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சட்டத்தை வைத்துத்தான் நாங்கள் அந்த அரசியலமைப்பு ச அந்த பதவியை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்ல வேண்டும். இதை எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், எங்களுடைய கையிலே அரசியலமைப்பு சட்டம் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு பின்னால் அம்பேத்கர் இருக்கின்றார் என்பதுதான் உண்மை. எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து அந்த காரியத்தை செய்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு. ஏன் அதை எடுத்தார்கள் என்று சொன்னால், அந்த ஆளக்கூடியவர்கள், மத்தியில் இருக்கக்கூடிய ஆளக்கூடியவர்கள் எல்லாம் உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், மற்ற ஜாதியை சார்ந்தவர்கள் யாருமே இல்லை என்பதைத்தான் அந்த நாடாளுமன்றத்திலே அவர்கள் பதிவிட்டார்கள். அதே நேரத்தில் அப்படி பதிவிடுகின்ற நேரத்தில் எல்லோருக்கும் அந்த சம உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். ஆனால் ஆளுகின்ற அந்த சமுதாயம், அந்த அரசாங்கம் ராகுல் காந்தியினுடைய ஜாதியை என்னவென்று கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டு அவரை கொச்சைப்படுத்துகின்ற நிலையிலே கொண்டு வந்தார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அதை கூட அவர்கள் ஏற்றுக்கொண்டு, என்னை நீங்கள் தாழ்வாக பேசலாம், என்னை குறைவாக பேசலாம், ஆனால் நிச்சயமாக ஒரு காலத்தில் நீங்களே இந்த நாடாளுமன்றத்திலே அதை நிறைவேற்றுவீர்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கூறினார்கள். இன்றைய தினம் அதை செய்திருக்கின்றார்கள். ராகுல் காந்தி என்ன கூறினார்களோ அதை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதையும் முழுமையாக செய்தார்களா என்று சொன்னால் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதற்கு உண்டான நிதி ஆதாரத்தை அவர்கள் தரவில்லை. ஏறக்குறைய பத்தாயிரம் கோடி ரூபாய் என்று தேவையான இந்த நிதி திட்டத்திற்கு வெறும் ஐநூறு கோடி ரூபாய் என்ற அளவிற்குத்தான் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். இதை எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், இந்த அரசியலமைப்பு சட்டம்தான் எல்லோருக்கும் பாதுகாப்பு தருவது. அம்பேத்கர் எழுதிய பாதுகாப்பு சட்டம்தான் எல்லோருக்கும் பாதுகாப்பு தருவது. எல்லாருடைய அமைப்பு, அதாவது பொதுமக்களாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது யார் என்று சொன்னால் அந்த அரசியலமைப்பு சட்டம்தான். அதை பாதுகாக்கக்கூடிய நிலையிலே இன்றைய தினம் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சிக்கு முழுமையாக ஆதரவு தருகின்ற திருமா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அவருக்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றால் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விருதினை எங்களுக்கு தந்ததற்கு, எங்களை ஊக்கப்படுத்தியதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்கே பெரியார் ஒளி விருது, அதேபோல அம்பேத்கர் சுடர் விருது, மார்க்ஸ் மாமணியனுடைய விருது, காமராசர் கதிர் விருது, அயோத்திதாசர் ஆதவன் விருது, காயிதே மில்லத் பிறை விருது என்றெல்லாம் இந்த விருதுகள் வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு கட்சியின் சார்பாக வழங்கப்பட்ட நிகழ்வாக இது இருந்தாலும் கூட அரசின் சார்பாக வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இதை நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அத்தகைய தகுதியும் அத்தகைய ஆளுமையும் மிக்க மகத்தான ஒரு கட்சியாக இது இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். சங்கைக்குரியவர்களே, இங்கே சொல்லப்பட்ட யார் யார் பெயரால் இங்கே விருதுகள் வழங்கப்பட்டதோ அந்த எல்லா விருதுகளுக்கும் முழு தகுதியானவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் என்பதையும் இங்கே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். முகஸ்துதிக்காக வார்த்தைகளை பேசக்கூடியவன் அல்ல, அப்படி பேச வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்திலே இன்றைய இந்த காலகட்டத்திலே இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்களும் நோக்கர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு எழுச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சக்தியாக அவர்கள் உருவெடுத்து உருவெடுத்து மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, வக்ஃபு திருத்த சட்டம் எதிர்த்தார்கள் எல்லோரும் சேர்ந்து. ஆனால் ஒரு தனிப்பட்ட கட்சி, இந்திய அளவிலேயே ஒரு தனிப்பட்ட கட்சி அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நின்று குரல் கொடுத்த இந்த நன்றியை இந்த சமூகம் என்றும் மறக்காது என்பதை உங்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கைக்குரியவர்களே, தெளிவான அரசியல் கொள்கை, தெளிவான அரசியல் கொள்கை. சீட்டுகளுக்காக பேரங்களுக்காக நாங்கள் அடிமைப்படக்கூடியவர்கள் அல்ல, கொள்கைகளுக்காக செயல்படக்கூடியவர்கள் என்று திரும்ப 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 எல்லா பத்திரிகையாளரிடத்தில் சொன்னாலும் கூட அவர்கள் எப்படியாவது திருப்ப முடியுமா என்பதை அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்க இந்த தேசம்தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்கிறார். அவருடைய உரையினுடைய சாரத்தை எல்லாம் பார்த்தால் இங்கே தேசமும் மக்களுடைய மேன்மையும் தான் முக்கியம். அதே போல இங்கே எல்லோரையும் அவர்கள் கோட் சூட் அணிந்து, ஒயிட் சட்டை அணிந்து, அதே போல் சிவப்பு டை டை அணிந்து ஏன் இப்படி போட சொன்னால் என்று நான் யோசித்து பார்த்தேன். அருமையானவர்களே, வாழ்க்கை என்பதே கடந்த காலத்தை பற்றி உண்டான ஒரு நிறைவும் வருங்காலத்தை பற்றி உண்டான ஒரு நம்பிக்கையும் தான். எனவே ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை நாம் தொடங்க, அதை தொடர அடிப்படையான தேவை என்பதற்குண்டான ஒரு வழிகாட்டுதலாகத்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஆனால் அதற்குண்டான ஒரு நேர அவகாச சூழல் என்பது இல்லை. ஒவ்வொருவருமே எழுச்சி தமிழர் அவருடைய மகத்தான வழிகாட்டுதலிலே ஒன்மேன் ஆர்மியாக ஒவ்வொருவரும் அவர்கள் தனித்திருந்து சிறப்பாக செயல்படுகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே தகுதிமிக்க இந்த பெரியவர்களோடு சேர்ந்து என்னையும் அழைத்து இந்த விருது வழங்கியமைக்காக நான் உளப்பூர்வமாக விடுதலை கட்சிகள் சார்பில் விடுதலை கட்சிக்கும் மரியாதைக்குரிய அதனுடைய உன்னதமான தலைவர் எழுச்சி தமிழர் எங்களுடைய இதயத்தில் நிறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் திரு thirumavalavan அவர்களுக்கும் மற்றும் கட்சிக்கும் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.